நாலு சீனா நாற்பது சீனான்னு முக்கியம் இல்லை. நாலு சீனு நடித்தாலும் மக்கள் மத்தியில் நிற்கணும். மக்கள் வந்து நம்மளை வந்து பேரும் புகழுமா பாராட்டணும். நான் கூட ஒரு படம் நடிச்சேங்க, அவர் விஜய் சாருடைய படம் வேலாயுதம்னு. அதில் என்ன தெரியுங்களா, எனக்கு கேரக்டரு பஜன்லால் சேட்டு. அவர் எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுவார்னா, ஹீரோ விஜய் சாரு எங்கள் ஊர் பஜன்லால் சேட்டு மாதிரி தெரியுது உங்களை பார்த்தான்னு சொல்லின்னு இருப்பார். பஜன்லால் சேட்டு பஜன்லால் சேட்டுன்னு சீனு முழுக்க சொல்லின்னு இருப்பார். அப்போ நான் என்ன ஒரு சீனுன்னு நான் சொல்லக்கூடாது, எல்லா சீனுலேயும் நான் வந்து இருக்கிறேன். அப்படி தான் நான் சொல்ல முடியும் இல்லையா? ஏன்னா ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ அவர், அவர் ஹீரோ வாயில அந்த வார்த்தை வந்திருக்குது. நீ எப்படி நிர்ணயிக்கிற நாலு சீனா நான் நடிச்சிருக்கேன், நாற்பது சீன் நடிக்கலைன்னு? நீ அந்த வார்த்தை சொன்ன என்ன ஆகும்னா, அந்த படத்தில் நடிக்கிற ஒரு மேக்கப் மேன்ல இருந்து லைட் பாயில இருந்து ப்ரொடியூசர்னு சொல்ல வரல, எல்லாருமே நஷ்டத்துக்கு ஆளாவாங்க. அப்படி சொல்லி அவங்கள வீட்டோடு உட்கார வைக்கக்கூடாது. வந்து பாருங்க, படத்தை பாருங்க, படத்தில் என்ன மாதிரியான கேரக்டர் நீங்கள் தான் சொல்லணும். அது நடிக்கிற நடிகருங்க சொல்லக்கூடாது. அது பெரிய தப்பு அது. அதனால் என்ன ஆகுனாக்கா சினிமா உலகமே அழிஞ்சிரும். அப்புறம் ஏற்கனவே வந்து எல்லாரும் சினிமா படத்தில் வந்து பார்க்கல. ஏன் இது கூட சொல்லுங்களேன், காலையில் எழுந்த கொஞ்சம் நான் பார்க்குறேன், தேட்டரை காணோம். என்னடா இது தேட்டரை காணோம், நேற்று பார்த்த தேட்டரு இன்னைக்கு காணோன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு பிரித்து பிரித்து பார்க்குறேன். அந்த தேட்டரினுடைய வரலாறுலாம் சொல்லி ஜனங்க எதிரில் நின்று கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து திரையுலகம் தள்ளிட்டு போகுது. வாரத்துக்கு ரெண்டு படம் வருது, ரெண்டு படம் எவ்வளோ நாள் ஓடும், அந்த ப்ரொடியூசர் எவ்வளோ சம்பாதிப்பார்? இந்த மாதிரி கஷ்டத்தை உணர்ந்து ஒவ்வொரு நடிகரும், நான் என்னை பொறுத்தவரையிலும் நான் சின்சியராக நடிக்கிறேன். ஏன் நடிக்கிறேன்னா, இந்த கேரக்டரை நல்லா நடிக்கணும், மக்கள் மத்தியில் ரீச் ஆகணும், இதனால் நிறைய ஜனங்க பார்க்கணும், அவங்க பார்க்கறதுனால ப்ரொடியூசரு நம்ம வாங்கின காசெல்லாம் ஒரு ஜீரணமாகும் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தோடு நம்ம நடித்தோம்னா நிச்சயமாக எல்லா ப்ரொடியூசருமே நல்ல மாதிரியாக வாழ்வாங்க, எல்லா படமும் நல்லா போகும். திருட்டு சீடியை மட்டும் பார்க்காதீங்க. நீங்கள் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்லா சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
நாற்பது சீனான்னு வச்சிருக்கலாம் போது அவ்வளோ பெரிய பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணி கொடுத்த யோகி பாபு அவர்களுக்கு தான் இந்த நேரத்தில் ஊடக பத்திரிகையாளர்கள் மத்தியில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நாலு ஃப்ரேமில் வந்திருந்தா கூட மேடையில் இருக்க அத்தனை ப்ரொடியூசருக்கும் தெரியும், ஒரு படம் எடுத்து முடிப்பதென்றால் அது எவ்வளோ கஷ்டம். நாலே நாலு ஃப்ரேமில் வந்தால் கூட நம்ம கலைஞர்கள், ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இந்த படம் நல்லா ஓடணும்னு வேண்டிப்பாங்க. ஆனால் சகோதரர் யோகி பாபு வந்து பிகினிங்லேருந்தே இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்திலேயே பேசிக்கொண்டு இருந்தது வந்து எங்களை போன்ற தயாரிப்பாளர்களுக்கு மிக ஒரு வருத்தமாக இருந்தது.
ஒருவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அடிபட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு இத்தனை லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னா, அந்த பணத்தை கொடுக்குற தயாரிப்பாளர்கள், அவருக்கு வட்டிக்கு வாங்கின ஃபினான்சியர்ஸு, எவ்வளோ குடும்பங்கள் பிழைக்குது. ஸோ இந்த படம் நான் ஹீரோ இல்லை, நான் ஹீரோ இல்லைன்னு அவர் சொல்கிறது வந்து ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் ஹீரோ இல்லை தான், ஏன்னா நீங்கள் காமெடியன் தான். இருந்தாலும் எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் எந்த இயக்குனராக இருந்தாலும் அந்த படத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. அந்த இரநூறு குடும்பத்தையாவது மனசில் வச்சு இது மாதிரி வேலைகளை அவர் இனி யாருக்குமே செய்யக்கூடாதுன்னு ஊடகத்தின் மத்தியில் வந்து நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். எந்த படம் நீங்கள் நடித்தாலும் அந்த படம் ஓடனா தான் காலத்தால் அழிக்க முடியாத பேர் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு அருமையான ஒரு மேடை. நன்றி கின்னஸ் கிஷோர் அவர்களுக்கு. ஏன்னா ஒரு திரைப்படத்தை என்ன போராடி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருப்பாருன்னு தெரியும். ஒரு புதிய கலைஞர்கள் இன்றைக்கி வந்து அந்த இசையமைச்ச கார்த்திக், எல்லாரும் ஒரு பலத்தை கை கட்டல் கொடுக்கணும். உண்மையிலேயே வந்து அருமையான ஒரு இசை ஞானம் உள்ளவர் தான். அந்த மூணு பாடல்களுமே மனசை தொட்டுருச்சு. அதில் அந்த அம்மா பாட்டு வந்து இந்த சோகமாக ரெண்டு பசங்களை வச்சு உண்மையிலேயே படத்தில் வந்து அவங்க பிரமாதமாக நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் அவங்க நிஜமாகவே தூங்கும் போதெல்லாம் ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த வறுமையில் வந்து அந்த சோகத்தில் சித்ராமானுடைய பாடல், சித்ராமா தானே, ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. அதே போல் அடேங்கப்பா லக்கு லக்குன்ற பாடல். ஒரு திரைப்படத்துக்கு பாடல்கள் மூணு பாட்டுன்னா மூணு பாட்டும் வந்து அமையிறது வந்து மிகப்பெரிய இறைவனுடைய வரம் தான். ஸோ அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க. இந்த dhadha திரைப்படம் நல்ல ஒரு டைட்டிலு, நல்ல ஒரு பப்ளிசிட்டி. உங்களை மாதிரி நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் வந்து இதை பெருசாக வந்து பரபரப்பு கிரியேட் பண்ணி விட்ருக்கீங்க. இதுக்கு ஃபினான்ஸ் பண்ணவங்க அத்தனை பேருக்கு நன்றி. இந்த மேடை வந்து வரலாற்றில் வந்து ஒரு முக்கியமான ஒரு மேடை. தமிழ் திரைப்பட சங்க தயாரிப்பாளர் இல்லாத, தமிழ் திரைப்பட சங்க செயலாளர்கள் இல்லாத, திரைப்பட சங்க துணைத் தலைவர் இல்லை, ட்ரெஷரர் கிடையாது, எல்லாமே சிறு முதலீட்டு தயாரிப்பாளர்கள். ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் ஒரு வரலாறு இருக்கும். மைட் பி யோகி பாபு did போட்டாருன்றதுக்காக பெரியவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த படத்துக்கு வந்து வாழ்த்தி இருக்கணும்.
ஒரு சிறப்பான மேடை. ஏன்னா ஒரு புலி, கலைப்புலி தான் அண்ணன் வி கிரியேஷனை உருவாக்கின புலியை உருவாக்கின இன்னொரு புலி உட்கார்ந்துருக்காரு, கலைப்புலி சேகர் யார் அப்படின்ற ஒரு திரைப்படம் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனத்தையே உருவாக்கியிருக்கு. அண்ணன் கலைப்புலி தான் அவர்கள் எங்கே இருந்தாலும் அந்த படத்தை ஆசையோடு வழங்குவார்னு நினைக்கிறேன். அதே போல் முரளி ராமநாராயணன் சார் வந்து ஒரு நூறு படங்களுக்கு மேலே தமிழ் சினிமாவுக்கு தந்தவர். நிச்சயமாக அடுத்த பத்திரிகை சந்திப்புக்கு அவங்கெல்லாம் வருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த மேடையை அலங்கரித்த அத்துணை திரையுலக சிறு முதலீட்டு ஜாம்பவான் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சிக்கு ஆஹ், இந்த படத்துக்கு குறிப்பாக வந்து ஆஹ், நடித்த நடிகர் வந்து இதை பற்றி வந்து விமர்சனம் பண்ண வேண்டியதே கிடையாது. ஒரு படம் எடுத்துட்டார், தயாரிப்பாளரோட பிரச்சனை. அவர் எப்படி வேணாலும் ரிலீஸ் பண்ணுறாரு, பண்ணாமல் போகிறாரு. கூட இருந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். பண்ணாமல் மாறாக இந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்மறை விமர்சனங்களை வந்து கிரியேட் பண்ண யோகி பாபு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வராத நடிகர் நடிகைகளுக்கு இந்த நேரத்தில் இங்கே மேடையில் இருக்கும் அனைத்து தயாரிப்பாளர்கள் கூட்டாக நாங்கள் அனைவரும் இந்த நேரத்தில் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நீ நிச்சயமாக அதுக்கான நடவடிக்கைகளை தயாரிப்பாளர்கள் சங்கம் எல்லா சங்கங்களும் சேர்ந்து எடுக்கும்னு இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நிமிடம் எல்லாரும் ஜாயிண்டாவே சொல்லுங்க. அதுக்கு என்ன?
எல்லாருமே சேர்ந்து நடவடிக்கை எடுத்துருவோம்.
இது ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களுடைய பிரச்சனை. இது எங்களுடைய ஒரு தனி கிஷோருடைய பிரச்சனை அல்ல. ஒரு படத்தை தயாரிப்பது தயாரிப்பாளர்களுடைய வலி என்பது ஒவ்வொரு தயாரிப்பாளர்களும் உணர்ந்திருக்கிறோம். இதில் அவர் கலந்துக்கலையானாலும் பரவாயில்ல, இது நான் நடிக்கலைன்னே சொல்கிறதில்ல, இது எத்தனை கோடிகள் லாஸ் ஆனாலும் இதை ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களாக நாங்கள் பார்த்து அதற்கு ஒரு தக்க நடவடிக்கையை நம்மளுடைய ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களும் சேர்ந்து அவருக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடும் கண்டனத்தை அனைவரும் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிஷோர், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணாலும் இவ்வளோ பப்ளிசிட்டி படத்துக்கு வரப்போறதில்ல. யோகி பாபுக்கு நீங்கள் நன்றி சொல்லிடுங்க.
திரு யோகி பாபு அவர்களே, மிக்க நன்றி. ஏன்னா ட்வீட்டில் நீங்கள் வந்து போடுங்கன்னா போட மாட்டீங்க. ஸோ இப்படி போட்டு நல்லா வச்சு செய்தீங்க எங்களை. ஸோ இப்போ வரும் அடுத்த வாரம் இந்த மீடியாவே உங்களை வச்சு செய்யும். நன்றி, வணக்கம். கின்னஸ் கிஷோர்.